இந்தியாவின் தேசிய விலங்கு புலி, குறிப்பாக ராயல் பெங்கால் TIGER என கூறப்படும் இந்தியாவின் தேசிய விலங்காகும். சிங்கத்தை தேசிய விலங்காக மாற்றுவதற்காக இது 1972 ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மேலும் இது நாட்டின் பெரும்பகுதியில் காணப்படுவதால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. 1973 ஆம் ஆண்டு அதிகாரப்பூர்வ பதவி, இனத்தை பாதுகாக்க புலிகள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்டவுடன் இது ஒத்துப்போனது. புலி சக்தி, கருணை மற்றும் வலிமையை குறிக்கின்றது. இது இந்தியாவின் தேசிய அடையாளத்தின் குறிப்பிடத்தக்க பகுதியாக அமைகின்றது. வங்காள புலியின் அறிவியல் பெயர் பாந்தரா டைகிரிஸ். வேட்டையாடுதல் மற்றும் வாழ்விட இழப்பு போன்ற அச்சுறுத்தல்களால் குறிப்பிடத்தக்க சரிவை கண்ட வங்காள புலிகளின் எண்ணிக்கையை பாதுகாக்க உதவும் வகையில் இந்தியா 1973 ஆம் ஆண்டு புலிகள் பாதுகாப்பு திட்டத்தை தொடங்கியது. ராயல் பெங்கால் புலிகள் இந்தியா முழுவதும் அடர்ந்த காடுகள், புல்வெளிகள் மற்றும் சுந்தரவன சதுப்பு நில காடுகள் உட்பட பல்வேறு வாழ்விடங்களில் காணப்படுகின்றன.